அதாவது இந்த குருபலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, ஒரு ஐந்து இடங்கள் இந்த அஷ்டவர்க்க பரல் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது ஜோதிடத்தில். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட இட வீடுகளில் பயணிக்கும் போது அந்த வீடுகளில் பர்டிகுலராக பலம் பெறும் அல்லது அதிக நன்மையை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக்கில் இது வருதுங்க. இப்போது சனிக்கும் சனி பலம்னு இருக்குது. இப்போது நம்ம சொல்லுவோம் சனி வந்து மூணு ஆறு பதினொன்றுல அமர்ந்தால் நன்மையை செய்வார், அது சனி பலம் பெறுகிற இடங்கள். அந்த மாதிரி நம்ம குரு பகவான் அப்படிங்கிறவர் அவங்கவங்க ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலும், ஐந்தாம் இடத்துல குரு வந்தாலும், ஏழாம் இடத்துல குரு வந்தாலும், ஒன்பதாம் இடத்துல குரு வந்தாலும், பதினொன்றாம் இடத்துல குரு வந்தாலும் நம்முடைய ஜென்ம ராசிக்கு அவர் வந்து இயல்புல நன்மையை அதிகமாக செய்வார். அதுதான் நம்ம குருபல ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ மிதுனத்துக்குள்ள குரு வரார், அது ரிஷபத்திற்கு ரெண்டாம் இடம். அப்போ அவங்களுக்கு குருபலம் பெறுகிற ஒரு காலகட்டமாக ஆயிருதுங்க. சிம்மத்துக்கு அது பதினொன்றாம் இடம், அதுவும் குருபலம் பெறுகின்ற ஒரு காலகட்டம். துலாத்துக்கு அது ஒன்பதாம் இடம், அது குருபலம் பெறுகின்ற ஒரு காலகட்டம். தனுசுக்கு அது ஏழாம் இடம், அந்த ராசிக்காரங்களுக்கு அது குரு பெரு குருபலம் பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். அதனை அடுத்ததான் கும்பத்துக்கு ஐந்தாம் இடத்துல வராங்க, இதுவும் குருபலம் பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஸோ இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் குரு வந்து ஒரு சப்போர்ட் பண்ற, எல்லா ராசிக்கும் நன்மையை செய்வார்னு சொன்னீங்களே, இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக செய்வார் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு பத்து ரூபா தராருன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு இருபது ரூபா தரலாம், சரிங்களா? அந்த மாதிரி கூடுதலான நன்மையை தருவார்.